குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 4/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:56. திதி இன்று பிற்பகல் 1:20 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று மாலை 6:19 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் இன்று காலை 6:36 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் பிற்பகல் 1:20 வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை. நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று மாலை 6:19 வரை மூலம் நட்சத்திரத்துக்கு, பின்பு பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் பானு சப்தமி இதெல்லாம் முடிஞ்சு அஷ்டமியும் ஆரம்பம் ஆகிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற அஷ்டமி மிக மிக பவர்ஃபுல்லானது. அந்த ராகு காலத்துல சென்று வழிபாடு செய்யுங்கள். அதே போல இன்னைக்கு அக்னி ஆரம்பம். பானு சப்தமி, விஜய சப்தமி, துர்கா அஷ்டமி, அஷ்டமியும் இருக்கு இல்லையா? இன்னைக்கு அக்னி ஆரம்பம். அதனால வெயில் அதிகமா இருக்கும், தாக்கம் அதிகமா இருக்கும். அதனால யாரும் ரொம்ப வெளியில போகாதீங்க. மதிய நேரத்துல வெளியில போகாதீங்க. போகணுன்னா காலையில போயிட்டு வந்துருங்க, இல்லை அதுக்கப்புறம் மாலை வேளையில போங்க. அதாவது ஒரு 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் யாரும் வெளில போகாதீங்க. அது வயதானவர்கள் மிக முக்கியமாக வெளியில போகாதீங்க. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய தண்ணி குடிங்க, மோர் நிறைய குடிங்க. அதே மாதிரி நன்னாரி போட்டு குடிங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் அனல் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அப்படிப்பட்டவங்களாம் பானையில் தண்ணி வச்சு குடிங்க. ஐஸ் வாட்ரு குடிக்காதீங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் ஐஸ் வாட்ரு குடித்தால் நிச்சயமாக ஜுரங்கிற எல்லாமே வந்துடும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்ப்போம்.
மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவானும் சந்திர பகவானும், கன்னியில் கேது பகவான், மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான், சனி பகவானும் புத பகவானும், சனி பகவான் திருக்கணிதப்படி சனி பகவான் அங்க இருக்காரு. இன்றைய தினம் ஒரு பதிவு என்ன அப்படின்னா, 21 தலைமுறை சாபம் நீக்கும் ஒரு ஸ்தலம் இருக்கு. 21 தலைமுறை சாபம் நீக்கும் ஸ்தலம் இது. காசிக்கு சமமான 6 தலங்களில் ஒன்றுதான் இந்த தலம். இதுல ருத்ரபாதம் என்ற நவக்கிரகங்களில் ஒன்றான புத பகவானை வழிபட்டால் நமது பூர்வ ஜென்ம பாவங்கள் யாவும் நீங்கும். இது பக்தர்களின் நம்பிக்கை தான், ஆனா உண்மைதான் அது. யுகம் பல கண்ட கோவில், நல்லா புரிஞ்சுக்கோங்க. யுகம் பல கண்ட கோவில். நான் ஏற்கனவே ஒரு முறை இதை பத்தி போட்டிருக்கேன், இப்ப கிடையாது, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. இது திருப்பியும் சொல்றேன், ஏன்னா இப்போ அங்க கோவில் வந்து புதுப்பிச்சிட்டு இருக்காங்க, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லா சிவன் கோவிலும் இப்போ புனர்வசு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு இந்த திருவெண்காடு. இது மயிலாடுதுறை மாவட்ட திருவெண்காட்டில் உள்ள சுவேதாரண்யேஸ்வரர் பிரம்ம வித்யாம்பிகை திருத்தலம். இது பல யுகம் கண்ட கோவில். நவக்கிரகங்களில் ஒன்றான புத பகவானுடைய ஒரு கோவில். 21 தலைமுறை சாபம் நீக்கணும்னா எப்படி? காசியில இருப்பது விஷ்ணு கயா. இந்த தலத்துல 7 தலைமுறைகளின் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீக்கும் விஷ்ணு பாதம் என்று சொல்லக்கூடியது. காசியில் இருக்கக்கூடியது விஷ்ணு பாதம். அதே மாதிரி திருவெண்காட்டில் உள்ளது ருத்ரபாதம். ருத்ரகாயாவை வழிபட்டால் காசியை விட 3 மடங்கு, அதாவது 21 தலைமுறைகளின் பிதுர் சாபங்கள் நீக்கும். இங்கு வந்து அகோரமூர்த்தி, சிவனின் 64 மூர்த்தங்களுள் ஒன்றான அகோரமூர்த்தியை இந்த கோவில்ல மட்டுமே காண முடியும். இந்த தலத்துல மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் எல்லாமே 3 3. புதனுக்கு தனி சன்னதி உண்டு. இந்த கோயில்ல புதன் பகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. இந்த தலத்துல அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் இது மூன்றும் அங்கு இருக்கிறது. வளர்பிறை புதன்கிழமையில் புதன் ஓரையில் தலைக்கு பச்சை பயிறு வைத்து ஆற்றில் மூழ்கி புதனை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின் சந்திர தீர்த்தம் அருகில் உள்ள ஆலமர விருட்சத்தின் அடியில் உள்ள ருத்ரபாதத்தை வணங்க வேண்டும். எப்படி வணங்கணும்னு நான் சொல்றேன். முதல்ல இதை முடிச்சிடலாம். இந்த இடத்துல திதி தர்ப்பணம் கொடுத்தால் நன்மை. இந்த இடத்துல சிவபெருமானின் திருவடிகள் வரையப்பட்டுள்ளன. இங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்தால் அந்த குடும்பத்தினருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இங்கு வழிபடுபவர்கள் 21 தலைமுறைகளின் பிதிர் சாபங்கள் நீங்கி சகல செல்வங்களும் பெறுவார்கள் என்பது உண்மை. இதனால இங்கு பக்தர்கள் கோயிலுக்கு வந்த வண்ணம் இருப்பார்கள். இதனுடைய தல வரலாறு என்னவென்றால், பிரம்மனிடம் வரம் பெற்ற மருத்துவன் என்ற அசுரன் தேவர்களுக்கு துன்பம் செய்து வந்தான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேறொரு உருவில் திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். அசுரன் அங்கு வந்து தேவர்களோடு போர் செய்தான். சிவனை நோக்கி தவம் இருந்து சூலாயுதம் பெற்ற ரிஷப தேவரை சூலத்தால் தாக்கி காயப்படுத்தினான். ரிஷபதேவர் சிவனிடம் முறையிட சிவன் கோபம் கொண்டார். அப்போது அவருடைய 5 முகங்களின் ஒன்றான ஈசானிய முகத்தில் இருந்து அகோரமூர்த்தி தோன்றினார். இந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்தில் அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரனை அகோர மூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட ரிஷபதேவரை சுவேதாரன் ஈஸ்வரர் சுவாமி நிறுத்த மண்டபத்திலும் இன்றும் காணலாம். தென்னிந்தியாவில் மிக புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலம் என்றால் இதுதான். நவக்கிரக தலத்தில் இது புதன் தலமாகும். இதுக்கு சிவனின் வேறு பெயர்களும் இந்த இடத்தில் உண்டு. இவருக்கு திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் என்ற பெயர்களும் உண்டு. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் இந்த இடத்தில் நடைபெறுகின்றது. சிவபெருமானின் 64 வடிவங்களில் 43வது வடிவம் அகோரமூர்த்தி. இவர் திருவெண்காட்டில் அகோரமூர்த்தியாக தரிசனம் தருகிறார் எல்லோருக்கும். இந்த திருவெண்காட்டை ஆதி சிதம்பரம் என்று சொல்கிறார்கள். சிவபெருமான் 1008 விதமான தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம் என்பதால் இது ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. 108 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. சூரியன், சந்திரன், புதன் வழிபட்ட திருத்தலம் இது.
புதன் பரிகார தலங்களில் முதன்மை தலமாக இந்த இடத்தை சொல்லுகிறார்கள். சிவபெருமானது ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்களில் இருந்து சிந்திய நீர் துளிகளே அக்னி, சூரியன், சந்திர தீர்த்தங்களாக இங்கு அமைந்துள்ளது. புத பகவானுக்கு இந்த திருத்தலத்தில் 17 அகல் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இத்தலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்ட பின்பு அடுத்த வர காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்க போகும் புதன் திசையானது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் என்பது உண்மை. தொழிலில் சிறந்து விளங்க வேண்டுமென்றாலும், கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றாலும், கடன் தொல்லை, குழந்தை வரம், திருமண யோகம் கிடைக்கவும், தீராத பாவங்கள் தீரவும் புத பகவானை வழிபட இவ அனைத்தும் நீங்கும். 21 தலைமுறை பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெற இத்திருத்தலத்திற்கு சென்று வாருங்கள். இந்த இடம் திருவெண்காடு என்று சொல்லப்படுகின்ற புதனுடைய ஸ்தலம். இந்த புதன் ஸ்தலத்தில் அங்கு இப்போ ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் இடிச்சிட்டு நல்லா புதுசா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த திருப்பாதம் என்று சொல்லுகின்ற ருத்ரபாதம் எடுத்து தனியா ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா எப்படி அபிஷேகம் பண்ணணும்னா, போகும்போது பால், விபூதி, குங்குமம், சந்தனம், மஞ்சள், பூ இதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு போங்க. உங்க தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த குளத்துல இருந்து எடுக்க முடியாது இப்போதைக்கு. அதனால தண்ணியும் கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. உங்க கையால போயிட்டு அந்த ருத்ரபாதத்துக்கு முதல்ல ஜலத்தை ஊத்துங்க. ஜலம் ஊத்துன பிறகு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. மீண்டும் ஜலம் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே மஞ்சள், குங்குமம், அதே மாதிரி விபூதி அந்த பாதத்துக்கு போட்டு அந்த பூக்களை போட்டு அர்ச்சனை செய்து உங்கள் கையாலேயே செய்யுங்க. 21 தலைமுறை பாவங்களும் தீரும். இது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். போயிட்டு வந்து பாருங்க. திருவெண்காடு புதன் திசை நடப்பவர்கள், அதே மாதிரி மிதுன ராசி, கன்னி ராசி, புதனை பாவமாக கொண்டவர்கள், புதன் திசை நடப்பவர்கள், குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த திருத்தலத்திற்கு சென்று வந்தால் நிச்சயமாக குழந்தை பேறு உண்டு. நம்பிக்கையோடு செய்யணும். 17 தீபங்கள் ஏற்றுங்க. பச்சை பயிறு போட்டு பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றி வாருங்கள். அர்ச்சனை பண்றது, அபிஷேகம் பண்றதுலாம் உங்க விருப்பம். தீபம்லாம் கண்டிப்பா போடுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் போனோடனே அகோரமூர்த்தியை தான் பார்க்கணும்.
நேரா போய் புதனெல்லாம் பார்க்கக்கூடாது. அகோரமூர்த்தியை பார்த்துட்டு, பிரம்ம வித்யாம்பிகையை பார்த்துட்டு, சிவனை பார்த்துட்டு, அதன் பிறகு அந்த ருத்ர பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புதன் சன்னதிக்கு சென்று தீபம் போட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுங்க. சரிங்களா? செஞ்சுட்டு வாங்க. தொழில் நல்லா நடக்கணும். தொழிலில் ரொம்ப தொய்வு இருக்கிறவங்க, வியாபாரத்தில் தொய்வு இருக்கிறவங்க, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு, இந்த பித்ரு சாபத்தால் நிறைய பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நினைத்த வேலைகள்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் தாமதமாக தான் நிறைவேறும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உறவுகள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயம் ஏற்படும். அதே போல வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல ஒரு சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் சில முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. விளையாட்டு விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுகமான உங்கள் திறமைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். திட்டமிட்ட காரியங்கள்லாம் கைகூடும். மனதளவில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை மேம்படும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் நல்ல முடிவுகள் பிறக்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் இன்னைக்கு விலகும். நல்ல ஒரு வேகத்தோடு செயல்படுகின்ற ஒரு தருணம் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகரம்லாம் இன்னைக்கு கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பொன் பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் பரிசு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கும். யார்கிட்டயாவது நீங்க உதவி கேட்குறீங்கன்னா அது கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு, கேட்கின்ற ஆளை பொறுத்து. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சுபகாரியத்துல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு காரியங்கள ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் நல்ல மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். முயற்சிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் கொஞ்சம் அதாவது விட்டு கொடுத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கின்ற நாளாக அமையும். பணிவு தேவை இன்னைக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் மாற்றமான சூழல்லாம் அமையும். இன்னைக்கு நினைத்த சில வேலைகளில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருங்க. வீண் விவாதங்கள், தேவையற்ற பேச்சுக்கள் இதையெல்லாம் இன்னைக்கு தவிர்த்துருங்க. விமர்சன பேச்சுகள் வெளிவட்டாரத்தில் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். மாணவர்களுக்கு சிறந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் ஒரு விதமான, அதாவது ஒரு விதமானன்னா இனம் புரியாத ஒரு கவலை இன்னைக்கு மனதுல இருக்கும். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா ஒரு நிதானத்தோடு யோசிங்க, சிந்திங்க. இன்னைக்கு செலவும் இன்னைக்கு இருக்கும், கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்கார மாற்றமான நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு விதமான ஒரு சிந்தனைன்னு சொல்லுவாங்க. அந்த சிந்தனையை சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க, நன்மையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய உடல் தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் விலகி ஒரு விதமான சுறுசுறுப்போடு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அரசு காரியத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கி புத்துணர்ச்சி இன்னைக்கு அடைகின்ற ஒரு நாள். மனசுல ஒரு விதமான இலக்குகள் ஏற்படும். அதாவது மருமகன் மருமகள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் அவர்களுடைய வழியில ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நாள். தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். இலக்கிய பணிகளை புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தடைபட்டு வந்த பண வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வண்டி வாகனம் சார்ந்த பயணங்கள் போது லாபகரமான சூழ்நிலை, அதாவது இந்த டிராவல்ஸ்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான ஒரு தருணம் இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். வீடு மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நாள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய முதலீடு தொடர்பான செயல்களில் ஒரு தகுந்த ஆலோசனை பெற்று செய்யுங்கள். இப்போ வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு புதுசாக முதலீடு செய்யணும்னு நினைச்சிங்கன்னா கேட்டுட்டு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கு. அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசய 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள்லாம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலையெல்லாம் விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை, பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு இன்னைக்கு எந்த ஒரு முடிவும் எடுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்க புதிய நபர்களின் அறிமுகத்தால் இன்னைக்கு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவம், மதிப்பு மரியாதையும் ஏற்படும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொண்டு நடக்கின்ற ஒரு தருணம். பாகப்பிரிவினை பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை. வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள், கோபமா பேசாதீங்க.
அந்த மாதிரி இருந்தால் இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டலாம். இன்றைய நாள் சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள். நினைத்த வேலையில அலைச்சல்கள் இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. வியாபாரத்துல மந்தமான சூழல்லாம் ஏற்படும். உங்களோட இருப்பவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் பெருமை பேசுவதை தவிர்த்துருங்க. கடன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இன்னைக்கு இருங்க. கால்நடை துறையில், விவசாய துறையில் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு வேகத்தை காட்டாதீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை அந்த இடத்துல காட்டுங்க. இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வேண்டிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் மந்தமான ஒரு நாளாக இருக்கு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை இன்னைக்கு புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். நண்பர்களின் வருகை இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல மேன்மையான சூழல்லாம் ஏற்படும். உத்தியோகத்துல சில புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள்லாம் விலகும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் ஆர்வத்தோட இன்னைக்கு எதையும் செய்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதுவிதமான கண்ணோட்டங்களின் மூலம் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். மனதில் புதிய ஆசைகள், விருப்பங்கள் இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். எதிர்பாராத திடீர் பண வரவு இன்னைக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம், புரிதல் இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்யறவங்க இருந்தால், வேலைக்காரர்கள் இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. சிறு சிறு தொழில் செய்கிறவங்க, ஒரு கம்பெனி வச்சிருக்கவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்க உங்ககிட்ட வேலை செய்வாங்க இல்லையா, அவர்களிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு விருப்பங்கள் தேவை நமக்கு அப்படின்ற ஒரு விருப்பத்தை இன்னைக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திர புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிலும் கட்டுப்பாட்டோடு இருப்பது இன்றைக்கு மிகவும் நல்லது. அது உணவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் உள்ளவங்களிடம் பேசும்போதும் சரி, நிதானத்தோடு இருங்க. அரசு சார்ந்த பணிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வண்டி வாகனம் தொடர்பான பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். தந்தையினுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த திறன்ல சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சில அனுபவங்களால் மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். மருத்துவ செலவு ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. தந்தையாலையும் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதனால இன்றைய நாள் கொஞ்சம் எல்லாத்திலையுமே நிதானத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. சந்தோஷமும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.